நாம் அப்படியே ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும், காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான ஓய்வு நாள் ஜெப வேலைக்காய், நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேலைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்பா. இப்பொழுதும்பா கேட்க போகிற சத்தியம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். என்னை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்பட வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான ஓய்வு நாள் ஜெப வேளையிலும் உங்கள் மத்தியில் நின்று கர்த்தருடைய வார்த்தையை அறிவிப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றும் நம்முடைய திருமன்றத்திலிருந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு Common sense as well as devotion are needed for the service of God. அதாவது கடவுளின் சேவைக்கு பக்தியுடன் பொது அறிவும் தேவை. நாம் எல்லாருமே கடவுளுடைய சேவையை செய்ய அழைக்கப்பட்டவர்கள்தான். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் உலகம் முழுவதும் போய் என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும், சுவிசேஷம் சொல்லணும் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு பேரும் சேவையை செய்ய அழைக்கப்பட்டவர்கள் தான். இன்னொன்று பார்த்தோமானால் நம்முடைய அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள், அந்த ஆதி திருச்சபையிலே அந்த விசுவாசிகள் எல்லாரும் சீஷர்கள் ஆனார்கள். ஆகவே ஒவ்வொரு பேரும் அவருடைய சேவையை செய்ய அழைக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் எப்படி இருக்கணுமா? பக்தியுடனும் இருக்கணுமாம், பொது அறிவுடன் இருக்கணுமாம். அதுதான் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட நம்முடைய தலைப்பு பிரியமானவர்களே. அதாவது பொதுவாக நாம் பக்தியுடன் இருப்போம். ஆனால் சில நேரம் நம்முடைய பொது அந்த அறிவு, அந்த ஆண்டவரை குறித்த அந்த சில நேரம் அதில் குறைவுள்ளவர்களாக காணப்படுவோம். சில நேரம் அந்த பொது அறிவு அதிகமாக இருக்கும், சில நேரம் பக்தி குறையும். ஆனால் ரெண்டுமே இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார் பிரியமானவர்களே. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் என்னவென்றால், இப்பொழுது நமக்கு யாருக்காவது அதாவது ஃபீவர் இருக்குன்னு நினச்சிடுங்களேன், உடனே அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்ட்டு இருக்குது, ஹாஸ்பிட்டல் பக்கத்திலே இருக்குது. ஆனால் நல்ல ரொம்ப அதிகமான ஃபீவர் இருக்குது, ஆனால் அவங்க வந்து பக்தி இருக்குது, அந்த விசுவாசத்துடன் இருக்கிறாங்க. சிலருக்கு அப்படி விசுவாசம் இருக்கும், நல்லது தான். ஆனால் பக்கத்திலே ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஆண்டவர் அந்த அறிவையும் தந்திருக்கிறார். ஆகவே அங்கே போனாலும் வைத்தியத்தின் மூலமாக சுகம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு ஒரு பொதுவான ஒரு அறிவு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இல்லை என்றால் இப்போ இந்த இடத்துல ஆண்டவரால் அற்புதம் செய்ய முடியும், ஆனாலும் இந்த இடத்துல நம்ம ஆண்டவரே சேலஞ்ச் பண்ற மாதிரி சில காரியங்கள் நமக்கே அது தென்படுறதா இருக்கும். ஆகவே சில இடங்கள், அதாவது தூரமாக இருக்கு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா ஆண்டவர் வந்து அந்த இடத்துல ஒரு அற்புதம் செய்ய முடியும். ஆனால் சில இடங்களிலே நமக்கே தெரியும் இந்த இடத்தை நம்மளே சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்க போச்சுல ஆண்டவரே நம்ம சேலஞ்ச் பண்ணி பார்க்கக்கூடிய காரியங்கள் இல்லாமல் நம் ஆண்டவர் மீது அளவற்ற விசுவாசத்தோட பக்தியுடன் இருக்க வேண்டும். அதே சமயம் பொது அறிவுடனும் நாம் காணப்பட வேண்டும் என்பதை பிரியமானவர்களே, இன்றும் நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி வந்து ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசியுங்கள்.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறதா, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி தங்களை உருவ குத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அதாவது இந்த உலகத்திலே பணம் தேவைதான், ஆனால் அந்த அந்த பணத்தினுடைய ஆசை மனுஷனிடத்திலே மிகுதியாக இருக்கிறபடியினால் சில நேரங்களிலே அது நம்முடைய விசுவாசத்தை விட்டு வழுவி அது தங்களை தாங்களே உருவ குத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அதாவது வசனம் எப்படி என்று சொல்லுகிறது, போதும் என்கிற மனதுடனே ஆண்டவரிடத்திலே நாம் அன்பு வைத்து வாழ்வோம் வாழ்வோமானால் அதுவே ஒரு மிகுந்த ஒரு ஆதாயமா. நமக்கு ஆண்டவர் நல்ல சுகம், பலன், ஜீவன், நல்ல இருக்க இடம் தந்திருக்கிறார், உடை தந்திருக்கிறார், உண்ண உணவு இருக்க இடம் தந்திருக்கிறாரே, அதுவே போதும் ஆண்டவரே, நீங்க தந்த ஆசீர்வாதங்கள் போதும் ஆண்டவரே அப்படின்னு சொல் சொல்லி வாழ்வதே ஒரு ஒரு சிறந்த ஒரு காரியமாக இருக்கிறது பிரியமானவர்களே. அதாவது இந்த உலகத்திலே ஐஸ்வர்யவான்கள் ஆக வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அநேக சோதனையிலும் கண்ணியிலும் பாடுகளிலும் பிரச்சனையிலும் சிக்கிக் கொள்ளுகிறார்கள். ஆகவே ஆண்டவர் நமக்கு தந்த பிளஸ்ஸிங், நமக்கு தந்த ஆசீர்வாதங்கள், நமக்கு தந்த குடும்பம், நமக்கு தந்த வாழ்க்கை, நமக்கு தந்த வாழ்வாதாரங்கள், இதிலே நாம் ஆண்டவரை நன்றி செலுத்தி, ஆண்டவரே இவ்வளவா என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறீரே, இவ்வளவா என் குடும்பத்தை பெருக பண்ணி இருக்கிறீரே, இவ்வளவா எங்களை போஷித்து வழி நடத்தி கொண்டு வைத்திருக்கிறீர், இதை விட எவ்வளவோ மோசமான நிலைமையிலே ஜனங்கள் காணப்படுகிறார்கள், ஆனால் ஆண்டவர் இவ்வளவா எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறீரே இந்த சமுதாயத்திலே, அதை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம், இது எங்களுக்கு போதும்பா, நாங்கள் அளவற்ற ஆசை உள்ளவர்களாக இருந்து எங்களை நாங்களே உருவி குத்தி கொள்ள மாட்டோம் அப்படி என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்திலே ஒவ்வொரு நாளும் முன்னேறி செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே.
ஆ, லூக்கா எழுதின நற்செய்தி நூலை நாம் வாசித்து பார்த்தால், அதாவது அதுவும் நம்முடைய த- ஆ, அதாவது இன்- இன்றைய டோ டாப்பிக்கில் அதுவும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதில் நம்ம லூக்கா பதினாறு ஆ, அதிகாரம் ஒன்றுல இருந்து பதிமூணு வசனம் நம்ம வாசித்து பார்த்தால், இந்த இடத்திலே உக்கிரானக்காரன் அப்படி என்று சொல்லப்படுகிறது மற்றும் அஹ், எஜமான், ஐஸ்வர்யமுள்ள ஒரு எஜமான், இது இவங்களிடத்துல ஒரு உரையாடல் நடக்கிறது பிரியமானவர்களே. அதாவது இது இயேசு சொன்ன ஒரு உவம் உவமை. ஆஹ், ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், ஒரு உவமை இந்த இடத்துல சொல்லி இருக்கிறார். இந்த இடத்துல உக்கிரானக்காரன் என்று ஒருவர் வருகிறார். உக்கிரானக்காரன் என்று நாம் சொல்வோமானால் யார் என்றால் அது ஒரு மேனேஜர், அதாவது அஹ், கணக்கு பிள்ளை என்று சொல்லலாம், மேனேஜர் என்று சொல்லலாம், மேலாளர், ஒரு ட்ரெஷரர் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு உக்கிரானக்காரன், ஒரு ஐஸ்வர்யமுள்ள மனுஷனுக்கு ஒரு உக்கிரானக்காரன் அவன் இருந்தான். அவன் அந்த ஐஸ்வர்யமுள்ள அந்த எஜமானுடைய ஆஸ்திகளை எல்லாவற்றையும் அழிக்கிறவனாக காணப்பட்டான். இதை அழிக்கிறவனாக காணப்பட்டபடினால் அது எஜமானுக்கு அறிவிக்கப்படுகிறது. உடனே அவனை வேலையிலிருந்து தூக்கி, நீ வேலை செய்தது போதும் அப்படின்னு சொல்லி தூக்கி ஆ, அவனை அவர் புறம்பே தள்ளி விடுகிறார். அந்த நேரத்தில் அவன் புத்தியாய் செயல்படுகிறதை நாம் இந்த இடத்திலே பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அதாவது எஜமான் வேலை செய்ய நம்மை ஆ, ஒதுக்கி விட்டாரே என்று சொல்லி அவன் இப்படியாக சொல்லுகிறான், எனக்கு கொத்துகிறதற்கும் பலன் இல்லை, இறக்கவும் வெட்கப்படுகிறேன். அப்படி என்றால் எனக்கு வேலை செய்யவும் பலன் இல்லை இனிமே, ஆனா இறக்கவும் வெட்கப்படுகிறேன் என்றால் யாரிடத்திலே போய் கையேந்தி நிற்கவும் நான் வெட்கப்படுகிறேனே, ஐயோ நான் என்ன செய்வது, நான் எ- எனக்கென்று ஒரு வாழ்வாதாரத்தை உண்டு பண்ணி கொள்ள உண்டு பண்ணி கொள்ள வேண்டுமே அப்படி என்று சொல்லி புத்தியாய் செயல்படுகிறான். உடனே எஜமானிடத்திலே பட்ட யாரெல்லாம் கடன் பட்டிருப்பாங்களோ அவங்களெல்லாம் வரவழைக்கிறான். உடனே அவங்க சிலவங்க எண்ணெய், அந்த நூறு குடம் எண்ணெய் அப்படின்ட்டு கடன் பட்டவங்களாம் வாராங்க. உடனே அதை ஐம்பது என்று எழுது அப்படின்ட்டு சொல்லுகிறான். உடனே அவர்கள் ஐம்பது என்று எழுகிறார்கள். ஆ, அதே மாதிரி ஆ, நூறு கலம் கோதுமை அதை எண்பது என்று எழுது அப்படின்னு சொல்லும்போது எண்பது என்று எழுகிறார்கள். இப்படி கடன்பட்ட எஜமானிடத்திலே கடன்பட்டவர்களை அதை ஆ, குறைக்கிறான். காரணம் என்ன, அவன் ஏன் குறைக்க வேண்டும் அப்படி என்றால், ஆ, உ- எஜமான் இந்த வேலையிலிருந்து என்னை தள்ள போகிறார், எனக்கு யார் அடைக்கலம், யார் உதவி, ஆ, ஒருவேளை ஆ, அவங்க வந்து அவங்களுடைய ஹெல்ப், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்குகிறான், சிநேகிதரை சம்பாதிக்கிறான். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆ, இப்பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் எவ்வளவு புத்திமான்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள், அவர்களை காட்டிலும் ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கிற நாம் புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த இடத்திலே அவனை ஆண்டவர் பாராட்டி பேசுகிறார். அவன் அநீதியான காரியம்தான் செய்தான், ஆனால் அவனுடைய டேலண்டை குறித்து பாராட்டி பேசுகிறார். அவன் செய்தது தப்பு தான், ஆனால் அந்த தப்பை ஆண்டவர் பாராட்டவில்லை. அவன் புத்தியாய் நடந்து கொண்ட விதத்தை அதை குறித்து ஆண்டவர் இவன் புத்தியாய் நடந்தான் என்று மெச்சிக்கொள்ளுகிறார். வசனம் அப்படியாக சொல்லுகிறது. ஆண்டவர் அப்படி அந்த எஜமான் அப்படி மெச்சிக்கொண்டான் என்று வசனம் சொல்லுகிறது. அதே மாதிரி அந்த அதாவது நமக்கு எல்லாமே போகிறது. நான் ஒரு காலத்தில் போய் என் சிநேகிதர் யார்கிட்டலாம் இப்படி குறைச்சனோ அவங்களுடைய தயவு, கண்களிலே தயவு கிடைக்கும், அந்த இடத்துல போய் நான் அண்டிக் கொள்வேன், ஒட்டி கொள்வேன் அப்படி என்று சொல்லி ஞானமாய் செயல்பட்டு அந்த இடத்துல போய் சேர்ந்து கொள்ளுகிறவனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, அதாவது இந்த இடத்துல அவனுக்கு பக்தி இல்லை. எஜமான பக்தி என்றால் என்ன? பக்தி என்றால் தெய்வத்தை குறித்த ஒரு பயம், நடுக்கம். அது அது அந்த எஜமான இடத்துல அவன் காணப்படவில்லை. ஆனால் பொது அறிவு இருந்துச்சு. பொது அறிவுடன், அதாவது எதிர்காலத்தை குறித்த ஒரு பார்வை, தொலைதூர்வ பார்வை அது இருந்தபடியினாலே எதிர்காலத்தை குறித்து நான் என்ன செய்வேன், அந்த பொது அறிவுடன் அவன் செயல்பட்டபடியினால் ஞானமாய் பிழைத்து கொண்டான். பிரியமானவர்களே, அதை தான் ஆண்டவர் சுட்டி காமிக்கிறார். அதாவது நாமும் இப்படியே டேலண்டாக இருக்கணும். பக்தியாக இருக்கிறோம் நல்லது தான், பக்தியும் வேண்டும், அதே மாதிரி பொது அறிவு அந்த டேலண்டாகவும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, அதான் ஆண்டவர் சொல்கிறார். இந்த உலகத்தில் இந்த பேரபல் மூலமாக ஆண்டவர் கற்றுத் தருகிறது என்னவென்றால், நமக்கு அதாவது உதவாத அந்த பொருட்கள், அந்த அதாவது இந்த உலகத்திலே அழிந்து போகக்கூடிய அந்த செல்வங்கள், பொருட்களை வைத்து நாம் சிநேகிதரை சம்பாதிக்க வேண்டும். நாம் நமக்கு நல்ல ஒரு சிநேகிதரை சம்பாதித்து பரலோக ராஜ்யத்தில் பொக்கிஷங்களை சம்பாதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த இடத்துல ஐம்பது நூறு நூறு அதை ஐம்பதாக குறைக்கிறான். வேற நூறு குடம் எண்ணெயை ஐம்பதாக குறைத்து வேற கோதுமையை எண்பதாக குறைக்கிறான். இப்படி அவன் குறைத்து, அதாவது இந்த இடத்துல அவன் மன்னிக்கிறான். பிரியமானவர்களே, இந்த காலத்தில் பார்ப்போமானால் நாம் வந்து சில நேரங்களிலே மற்றவர்கள் அஞ்சு பைசா கடன் த நம்ம கொடுத்துருப்போம், அவங்க திரும்ப தரட்டா நம்ம மன்னிக்கவே மாட்டோம். கரெக்டாக வாங்கினாதான் நமக்கு ஒரு திருப்தி அப்படி என்றெல்லாம் சிலர் உண்டு. ஆனால் நம்ம அப்படியே இல்லாமல் மற்றவர்கள் கடன் நம்ம கொடுத்தாலும் அவர்களால் ஏண்டது முடிஞ்சது தந்தாலும் அதை எல்லாவற்றையும் நாம் பொறுத்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இதை தேவன் விரும்புகிறார். அப்படி பொறுத்து கொள்ளும் போது நாம் ஞானமாய் சிநேகிதர்களை சம்பாதிக்கிறோம். அவர்களிடத்திலே சாட்சி உள்ள வாழ்க்கை நாம் வாழுகிறவர்களாக இருக்க இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்னொன்று இந்த வசனங்கள் பத்திலிருந்து பன்னெண்டை நாம் பார்ப்போமானால், வேலையிலே அவன் அதாவது உண்மை, அதாவது ஆண்டவர் தந்த ஒரு சின்ன சின்ன வேலையில் உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது தானே ஆண்டவர் ஒரு ப்ரொமோஷன் தந்து ஒரு பெரிய இடத்துல வைக்க முடியும் அப்படி என்றும் வசனம் சில வசனங்கள் குறிப்பிடுகிறது பிரியமானவர்களே. அதாவது சின்ன சின்ன காரியங்களிலும் நாம் அதாவது உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது தானே ஆண்டவர் வந்து ஒரு பெரிய இடத்திலே வைக்க முடியும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. இப்படி அந்த உக்கிரானக்காரனை போல பொது அறிவுடன் நாம் சிநேகிதரை சம்பாதிக்க வேண்டும். இன்னும் இந்த உலக பொருளினாலே நாம் சிநேகிதரை சம்பாதித்து ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக நாம் மாற வேண்டும் என்றும் ஆண்டவர் விரும்புகிறார் பிரியமானவர்களே. ரெண்டாவதாக சொல் இந்த பழைய ஏற்பாட்டு பகுதியை நாம் வாசித்தோம் வாசித்தோம் என்றால் ரெண்டு ராஜாக்கள் அந்த அஞ்சாம் அதிகாரம் பத்தொம்போதிலிருந்து அந்த கடைசி வசனங்கள் வரை நாம் வாசித்து பார்த்தால் இதிலே நாகமான் என்கிற ஒரு பராக்கிரமசாலி, சீரியா ராஜாவின் படைத்தலைவனாகி அந்த நாகமானுடைய காரியம் எழுதப்பட்டு இருக்கிறது. சீரியா ராஜாவின் படைத்தலைவன், அவன் பெரிய பராக்கிரமசாலி. இந்த ரெண்டாவது காரியத்தில் அவன் அதாவது அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி, இராணுவத்துக்கே ஒரு தளபதி என்று சொல்லலாம். ஆனால் அவனுக்கு ஒரு பாடு இருந்துச்சு, உபத்திரவம் இருந்துச்சு. அது என்னவென்றால் குஷ்டரோகம். நாம் எல்லாருமே அறிந்தது. சுவிசேஷம் ஒரு ஞானமாய் சின்ன பிள்ளையிடத்திலிருந்து ஒரு சுவிசேஷம் சொல்லப்படுகிறது. இப்படி இஸ்ரவேல் தேசத்திலே எலிசா என்கிற ஒரு தீர்க்கதரிசி வல்லமை உள்ள தேவ மனுஷன் இருக்கிறார், அங்கே போனால் நீர் சுகமாவீர் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அந்த வார்த்தையை விசுவாசித்து உடனே நாகமான் அந்த இடத்துல புறப்பட்டு செல்கிறவனாக இருக்கிறான். உடனே அந்த இடத்துல போன உடனே எலிசா சொல்லுகிறார், நீர் போய் யோர்தான் நதியிலே ஏழு தரம் ஸ்நானம் பண்ணோம், ஏழு தரம் ஸ்நானம் பண்ணோம் அப்படி என்று சொல்லி ஆளை அனுப்பி அனுப்பி சொல்லுகிறார். எலிசா நினைத்திருந்தால் ஒரு வார்த்தை சொல்லியும் சுகமாக்கலாம், கிட்ட வந்து தொட்டும் சுகமாக்கலாம், எப்படினாலும் சுகமாக்கலாம். அவ்வளவு தேவனுடைய கிருபை, மகிமை, பலன் எலிசாவினிடத்தில் இருந்துச்சு. ஆனால் ஏன் இப்படி சொல்ல வேண்டும் என்று பார்த்தால், நாகமான் ஒரு பெருமை உள்ள மனிதனாக இருந்தான். அவனுடைய பெருமையை ஆண்டவர் உடைத்து தள்ளி, எனக்கு முன்பாக நீ தாழ்மைப்படணும், தேவனுடைய மனிதனுக்கு முன்பாக நீ தாழ்மை உள்ளவனாய் இருக்கணும், சர்வ வல்லமை உள்ள இஸ்ரவேலின் தேவனாகிய என்னிடத்தில் என்னை தாழ்மையாய் பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆளை தான் அனுப்புகிறார். நீ போய் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அவன் நாகமானுக்கு உடனே கோபம் வந்துட்டு, ஏன் எங்க தேசத்துலலாம் நதி இல்லையா, இந்த இடத்துல தான் நதியா, இந்த இடத்துல ஸ்நானம் பண்ணாதான் நான் சுகமாவனா, நான் கிளம்புகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவம் வந்துட்டு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற வேலைக்காரங்களாம் சொன்னாங்க, இது என்ன பெரிய விஷயத்தையா சொல்லிட்டாரு, சின்ன லகுவான காரியத்தை தானே சொன்னாரு, பெரிய விஷயத்தை சொல் சொல்வாரானால் நீ செய்வீர் அல்லவா எஜமான், ஒரு சின்ன காரியத்தை தானே சொன்னாரு, செய்யும் என்று சொல்லும்போது அதற்கு அடிபணிந்து அவன் செய்யும் போது ஏழு தரம் ஸ்நானம் பண்ணான். உடனே அது சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறிவிட்டதாம் பிரியமானவர்களே. ஏழு தரம், ஏழுங்கிறது ஒரு பரிபூரணம், பரிபூரணமாய் தன்னை தாழ்த்தி அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணி மூழ்கின போது ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு, ஆண்டவரிடத்தில் தாழ்மையா இருந்தால் ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, இன்னும் என்று இதை இதை சற்று வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்த்தால், அதாவது இந்த உலகத்தினுடைய புறஜாதி மக்கள் வந்து கடினமான அதாவது கடினமான காரியங்களை செய்தால்தான் அந்த மோட்ச பாக்கியம், தெய்வத்தை காண முடியும் என்று சொல்லி தன்னை வாதித்து கடினமான காரியத்தை செய்கிறார்கள். ஆனால் லகுவான காரியம் இயேசுவினிடத்தில் வந்து ரட்சிப்பை பெறுவது, சுகம் பெறுவது என்பது லகுவான காரியம். ஆனால் இதையெல்லாம் புறம்பே தள்ளிவிட்டு அந்த நாகமானை போல கடினமான காரியத்தை செய்தால்தான் அந்த சுகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, இதே தான் அந்த உலக மக்களுடைய தாட்லையும் அப்படிதான் இருக்கு. ஒரு கடினமான காரியத்தை செய்து விட வேண்டும். ஆனால் ஆண்டவரிடத்தில் சுகம், ரட்சிப்பு எல்லாமே இலவசம். இதை மற்றவர்களிடத்திலே நாம் பறைசாற்ற வேண்டும். நாமும் சாட்சியுள்ள வாழ்க்கை இதில் வாழ வேண்டும் பிரியமானவர்களே. மற்றும் அவன் சுகம் பெற்று வருகிறவனாக இருக்கிறான். வந்து இதுல தான் ஒரு மெயின் ஸ்டோரி ஆரம்பிக்க நம்மளுடைய, அதாவது இன்றைய நாளுக்குரிய வசனமே இதில் தான் ஆரம்பிக்கு. அதாவது கேயாசி அவன் இந்த உடனே அவன் வந்து தன்னுடைய உடனே அவனுடைய செல்வத்தை எல்லாம் தர விரும்புகிறான். தன்னுடைய கிஃப்ட் எல்லாம் அவனுக்கு எலிசாவுக்கு பரிசளிக்க விரும்புகிறார். உடனே எல்லாவற்றையும் அவர் ரிஜெக்ட் பண்றார். தேவனுடைய மனுஷன் எல்லாவற்றையும் ரிஜெக்ட் பண்ண உடனே அவர் புறப்பட்டு வருந்தி கேட்டும் அவர் வாங்கி கொள்ளவில்லை. ரிஜெக்ட் பண்ண உடனே எல்லாம் போகிறார். உடனே இந்த கேயாசியால சும்மா இருக்க முடியல. தன்னுடைய இருக்கிற அந்த பண ஆசை, பொருள் ஆசை, அது நிமித்தமாக அவன் பின்தொடர்ந்து போய் இதை எப்படியாவது நம்ம பற்றி கொள்ளணும், எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அவன் வேகமாய் ஓடுகிறான். அவனை சந்திக்கிறான். ஒரு பொய் சொல்லி, ஒரு ஏமாற்றி தேவனுடைய மனுஷனிடத்தில் மறைத்து அவன் அதை வாங்கி கொண்டு வரும்போது எலிசா கண்டுபிடித்து விட்டார். தேவனுடைய மனுஷன் கண்டுபிடித்தார். நீ எங்கே இருந்து வருகிறாய் அப்படின்னு சொல்லும்போது அவன் திரும்பவும் பொய் சொன்னபடியினால் தேவனுடைய மனுஷனுக்கு மிகவும் வேதனை. அந்த சாபம், அந்த நாகமானுடைய குஷ்டரோகம் அவனையும் பற்றி கொண்டது. பிரியமானவர்களே, இந்த கேயாசி எப்படிப்பட்டவனாய் இருக்கக்கூடியவன்? எலியா, எலிசா, கேயாசி என்று கூட வந்திருக்கலாம். அதாவது தீர்க்கதரிசிகளுடைய பட்டியலிலே எலியா பெரிய தீர்க்கதரிசி. அந்த அபிஷேகம் ரெண்டு மடங்கு அபிஷேகம் எலிசாவின் இடத்துல இருந்தது. எலிசா போகும்போது அந்த கேயாசின் இடத்திலும் அந்த அபிஷேகம் காணப்பட்டு இருக்கக்கூடும். ஆனால் அவன் பொருளாசைக்கும் தன்னுடைய மாம்ச இச்சைகள், அந்த அந்த பொருளாசை, பண ஆசைக்கு இடம் கொடுத்தபடியினால் அந்த அபிஷேகத்தை இழந்து, கிருபைகளை இழந்து அந்த குஷ்ட ரோகத்தினாலே அவன் அவதிப்படுகிறதை பார்க்க முடியும். இந்த இடத்துல அவன் இடத்துல பக்தி, அதாவது பக்தி போதுமான அளவில் இல்லாததுனால பொது அறிவையும் அவன் இழந்தவனாக இந்த இடத்திலே காணப்படுகிறான். பேராசை, பண ஆசை, பொய் சொல்லி ஏமாற்றி வஞ்சித்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்ததினாலே அவன் தன்னை தானே உருவ குத்தி கொண்டான். பிரியமானவர்களே, அவனுக்கு வர இருந்த ஒரு நன்மையான ஈவுகள் எல்லாவற்றையும் அவன் உருவ குத்தி கொள்ளுகிறவனாக காணப்படுகிறான்.
ஆனால் இந்த கேயாசியை பார்த்தோமானால் எலிசாவினிடத்திலே எந்த ஒரு குறைவும் இருந்திருக்காரு. நல்ல போஷிக்கப்பட்டு எலிசா ஒரு பெரிய தேவனுடைய மனுஷன், எல்லா ஆசீர்வாதங்களும் அவர்கிட்ட இருக்கு. ஆண்டவர் நினைத்தா நல்ல போஷித்து வழி நடத்தி கொண்டு இருப்பார். ஆனால் அப்படி என்று அவன் நினைக்காமல் அதிகமாய் ஆசைப்பட்டு இன்னும் பேராசைப்பட்டு தன்னைத்தானே தன்னைத்தானே நஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறவனாக அவன் காணப்படுகிறவனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, இந்த இடத்திலே நாம் என்ன சிந்திப்போம் என்றால், அதாவது இந்த உலக வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் இல்லை. நம்ம இந்த உலக வாழ்க்கை வந்து நமக்கு நீடித்து இருக்க போகிறதில்லை. நாம் வந்து பண ஆசை, பொருளாசை பா அப்படி என்று இல்லாதபடிக்கே ஆண்டவரை குறித்த ஒரு பக்தியுடன் பொது அறிவுடன் நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இன்னும் நமக்கு சேர்த்து வைக்கிற நம்முடைய ஆஸ்திகள் எல்லாம் நம்முடைய பிள்ளைகள் அதற்கு தகுந்த மாதிரி உபயோகப்படுத்துவாங்களா என்று தெரியாது. அவர்கள் அழித்து போடக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நாம் இருக்கிற நாள் வரைக்கும் நல்ல ஈகை செய்து ஜனங்கள், நம்மை சுற்றி வட்டார இருக்கிற ஜனங்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும் போது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். அவர்களையும் நாம் சம்பாதித்து பரலோக ராஜ்யத்திலும் நாம் மிகுந்த பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவர்களாக இருப்போம். நாளைய தினத்தில் ஒரு ஒரு அதாவது இயற்கை பேரழிவுகள் வந்தால் எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு நஷ்டப்படுத்திவிடும். அதற்கு முன்பாகவே ஆண்டவருடைய ராஜ்யம் மிக சமீபம். ஆகவே அதற்கு முன்பாகவே நம்மை ஆயத்தப்படுத்தி இன்னும் அதிகமாக ஆண்டவரிடத்திலே கிட்டி சேர நாம் நல்ல ஒரு தான தர்மத்தோட நாம் செயல்பட்டோமானால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருப்பார். இன்னும் என்று ஒரு அதாவது இந்த பண ஆசையின் நிமித்தம் இப்பொழுது நடக்கிற அதாவது சமுதாயத்தில் நடக்கிற காரியம் என்னவென்றால், நல்ல அதாவது அண்ணன் தம்பி உறவுகள், இன்னும் நல்ல அக்கா தங்கச்சி நல்ல உறவுகள் சின்ன வயசுல இருந்து நல்ல ரொம்ப உறவோடு காணப்படுவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை என்று தங்களை தாங்களே அந்த பாசம் அன்பு எல்லாவற்றையும் உருவ குத்தி கொண்டு இருப்பார்கள். பிரியமானவர்களே, அப்படி என்று இல்லாமல் நாம் எல்லா உறவுகளோடும் நல்ல ஆசபாசங்களோடு நாம் சந்தோஷமாக ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் வந்து நம்ம ஒன்று கொண்டு போவதும் இல்லை, ஒன்றும் எடுத்துட்டும் வரல. நம்ம இருக்கிற நாள் வரைக்கும் நல்ல மற்றவர்களுக்கு பகிர்ந்து நமக்கு ஆண்டவர் நல்ல வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஆகவே நல்ல மற்றவர்களுக்கு உதவி செய்து நாம் வாழ்ந்தோமானால் ஆண்டவருடைய நாமம் ரொம்ப மகிமைப்படும். இன்னும் நம்முடைய இந்திய தேசத்திலும் இந்த பொருளாதார ஆசையினால லஞ்சம், ஊழல், இன்னும் நிறைய காரியங்கள் பெருகி இருக்கிறது. தலைவர்கள் முதல் ஆளுகிறவர்கள் எல்லாரும் இப்படிப்பட்ட காரியங்களிலே அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் ஜெபித்து இதிலிருந்து பண ஆசை, பொருள் ஆசையிலிருந்து அவர்களும் விடுதலை பெற, நம் தேசமும் ஆசீர்வதிக்கப்பட, இன்னும் நாமும் வாழ்ந்து சுகித்திருக்க, தேவனுடைய ராஜ்யத்தை இன்னும் கிட்டி சேர நாம் ஜெபிக்க வேண்டும், பிரயாசப்பட வேண்டும். இந்த இந்த செய்தி வேலையை ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எருசலேமின் மேலறையில் இறங்கி வந்தவரே, எருசலேமின் மேலறையில் இறங்கி வந்தவரே, அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.